அப்புறம் அந்த அன்னபூரணி அம்மாவை வேண்டி சாப்பாடு வர வச்சாங்களே, அதெல்லாம் நிகழ்ந்ததெல்லாம் இந்த அறையில தான். கதவு சாத்திட்டு உள்ள வந்து உட்காந்துட்டாங்க. உற்றார் எமக்கில்லை உன் பதமே மேவுகின்றேன் நற்றுணையாம் பொன்னம்பலநாத சர்க்குருவே நின் திருவடியை நாடுகின்ற நாயேனை காத்தருள்வாய் துண்ணுகின்ற துன்பத்தை தேய்த்து. என்னடா அப்படின்னா, பொன்னம்பல சுவாமிகள், இளைய பொன்னம்பல சுவாமிகள் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்க தான் இந்த ஊருக்கு பெருந்தனக்கார். பெருந்தனக்கார் அப்படின்னா என்னன்னா நாட்டாம மாதிரி. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேர் வீட்லேயும் எந்த நல்லது எந்த கெட்டது நடந்தாலும் இவர்கள் அணுகி இவர்கள் சொல்றதுக்கு தான் கட்டுப்படுவார்கள். அந்த காலத்துல வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா எங்க இளையவர் இருக்கும்போது பூஜை ரூம்ல இருப்பாங்க. ஊர் மக்கள் ஃபுல்லா தெரு வரையிலும் கியூ, அந்த விநாயகர் கோயில் வரலும் கியூன்னு நின்றுடுவாங்க. இவர் பூஜை முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து நாக்காளி இருக்கு, அந்த நாக்காளி போட்டு அவர் அமர்ந்தாருன்னா ஊர் மக்கள் அப்படியே வந்து அவரை சுத்தி காலில் விழுந்து சிட்டு சிறுநீர். எனக்கு இந்த பிரச்சனைன்னு கேட்க மாட்டாங்க, அவர் விபூதி கொடுப்பார். அது அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் அது சரியாயிடும். அது எல்லாம் நடந்தது இந்த இடத்துல. அவங்க வந்து இங்க வந்து சாமி என்னடா சாப்பாடா போட போகுதுன்னு கேட்டோடனே கதவு திறந்து பார்த்தோடனே இந்த இடத்துல பதினாறு விதமான பட்சணத்தோடு இந்த வாழை இலையில சாப்பாடு வந்து அந்த சம்பவம் எல்லாம் நடந்தது இந்த அறையில தான். தில்லை சிதம்பரத்தானின் திருவடியை தான் தொழுது அவன் அருளாலே அவனடி சேர்ந்த செம்பை பொன்னம்பல சர்க்குருநாதனின் மலரடிக்கு சரணம் சரணங்களே.
பொன்னம்பல சுவாமிகளும் இளைய பொன்னம்பல சுவாமிகளும் நமக்கு ஞானத்தை மட்டும் போதிக்கவில்லை, வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்றும் போதித்திருக்கிறார்கள். எப்படி தெரியுமா? அந்த காலத்திலே அவர்கள் காலத்திலே அந்த ஊருக்கு எந்த பிரச்சனை எந்த விதத்திற்கும் பதில் வேண்டுமென்றாலும் அவர்கள்தான் பதில் சொல்வார்கள். நியாயமாகவும் நடுநிலையாகவும் பதில் சொல்வார்கள். அது மட்டுமல்ல, ஆன்மீக குருக்களாக இருப்பதால் அவர்கள் சொல்லும் பதில் என்றுமே தப்பியதில்லை. இப்போ நம்ம பார்க்க போகிறது அவருடைய இல்லம். அந்த இல்லத்தில் தான் பல விதமான அற்புதங்கள், அஷ்டமா சித்திகளில் சில சித்திகளையும் நமக்கு பண்ணி காமிச்சிருக்காங்க. இப்படி பார்த்து அனுபவித்த இந்த இல்லம் வந்து பொன்னம்பல சுவாமிகளுடைய ஜீவாலயத்திலிருந்து ஒரு தொள்ளாயிரம் மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நீங்கள் பொன்னம்பல சுவாமிகள் கோயிலுக்கு போனீங்கன்னா, அதாவது ஜீவாலயத்துக்கு போனீங்கன்னா, முடிஞ்சால் பர்மிஷன் வாங்கி அவருடைய இல்லத்தையே நீங்கள் பார்த்து அதில் ஆசீர்வாதம் வாங்குங்க. அந்த மாதிரி ஆசீர்வாதம் கிடைச்சா நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். யோகியை இருளும் வந்து அணுகுமோ செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய.
சுவாமிகள் வந்து தியானம் பண்ண இடம் இந்த இடத்துல தான் அவர் அமர்ந்து அப்படியே தியானம்லாம் பண்ணியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா இங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு வெளியே வந்தாங்கன்னா எல்லாரும் வந்து அவர்கிட்ட திருநீர் வாங்கிட்டு போவாங்க. பொன்னம்பல சுவாமிகள் அப்படியே உட்கார்ந்தாருன்னா அப்படியே ஹைட்டாக கூட மிதப்பாங்களாம். அந்த மாதிரிலாம் தவம் பண்ணியிருக்காங்க. நட்ட நடு தரையில் சிரசாசனம் பண்ணுவாங்க. இந்த கதவுலாம் சாத்திட்டு யாருக்கும் தெரியாத உள்ளே இருந்து சிரசாசனம்லாம் பண்ணி, அப்புறம் அந்த அன்னபூரணி அம்மாவை வேண்டி சாப்பாடு வர வச்சாங்களே, அதெல்லாம் நிகழ்ந்ததெல்லாம் இந்த அறையில தான். கதவு சாத்திட்டு உள்ளே வந்து உட்காந்துட்டாங்க. இங்கே வந்து சாமி என்னடா சாப்பாடா போட போகுதுன்னு கேட்டோடனே கதவு திறந்து பார்த்தோடனே இந்த இடத்துல பதினாறு விதமான பட்சணத்தோடு இந்த வாழை இலையில சாப்பாடு வந்து அந்த சம்பவம் எல்லாம் நடந்தது இந்த அறையில தான். மற்றும் அவர் வந்து எங்கே இருக்கிறாருன்னு தெரியலன்னு தேடி இருந்தாங்களாம். பத்து நாள் இளைய வர எல்லாம் ஆள் விட்டு அனுப்பி எங்கே இருக்காருன்னு பார்த்தாங்களாம். இந்த ரூம் திறந்துதான் இருக்குது. பதினோராவது நாள் இங்கேருந்து வெளியே வர்றாரு, நான் இங்கே தான் இருந்தேன். சூக்குமமாக உட்காந்து தியானம் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நிறைய செய்த இடம் இந்த இந்த இடத்துல தான் சித்தன் பொன்னம்பல சுவாமிகள் தவம் பண்ணாரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இது வந்து பொன்னம்பல சுவாமிகள் மற்றும் இளைய பொன்னம்பல சுவாமிகள் நம்ம மடத்துல பார்த்த அந்த சமாதியில இருந்த அத்தனை அடியார்களும் வாழ்ந்த இல்லம் இது. இது வந்து பெரிய வீடு. இந்த பக்கத்துல இருக்க சித்தப்பா வீடு, அந்த பக்கம் இருக்க அண்ணன் வீடு, பின்னாடி இருக்க அண்ணன் வீடு, மொத்தம் சேர்த்து ரெண்டு தெருவுக்கு சேர்த்து மிகப்பெரிய ஒரு வீடு இது. இதுல அவர் பூஜை ரூம் இருந்த இடம் இது. இது அவர் ஹால் இருந்த இடம் இது. இன்னும் மீதி இடத்துல அண்ணன் வீடுங்க இருக்கு, இந்த பக்கம் இன்னொரு அண்ணன் வீடு, இங்க சித்தப்பா வீடு. இது மாதிரி இந்த வீடு கட்டமைப்பு. இவங்க வந்து சித்தர்கள், நம்மளுக்கு தெரியும், நம்ம பார்த்தோம் மடத்துல. ஆனா என்ன ஒரு கூடுதல் ஒரு சிறப்புன்னா, ஒரு சித்தர்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு தன் வாழ்க்கையாச்சு தன்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிஷ்டை கூடி சிவத்தை நாடி அந்த நிலையை அடைஞ்சு போயிடணும்னு நினைப்பாங்க. இது தானங்க ஐயா இதுவரையிலும் நம்ம பார்த்த சித்தர்களுடைய வரலாறு. இந்த சித்தர்கள் அதை உடைச்சிருக்காங்க. என்னடா அப்படின்னா, பொன்னம்பல சுவாமிகள், இளைய பொன்னம்பல சுவாமிகள் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்க தான் இந்த ஊருக்கு பெருந்தனக்கார். பெருந்தனக்கார் அப்படின்னா என்னன்னா நாட்டாம மாதிரி. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேர் வீட்லேயும் எந்த நல்லது எந்த கெட்டது நடந்தாலும் இவர்கள் அணுகி இவர்கள் சொல்றதுக்கு தான் கட்டுப்படுவார்கள். ஊர்ல சாமி மாதிரி மகாராஜா மாதிரி இவர் சொல்ற வார்த்தைக்கு தான் எல்லாரும் கட்டுப்பட்டு அவ்வளோ சிறப்பாக வாழ்ந்த ஊர்ல அந்த நாட்டாமையில படத்துல பார்க்குற மாதிரி அந்த எப்படி அந்த செல்வாக்கு எவ்வளோ பெரிய சொத்துக்கு அதிபதி அதை மாதிரி இருந்தவங்க இவங்க. இதுல இருந்து கொண்டே வாழ்நாள் இறுதி வரையிலும் குடும்பம், ஊரு மற்றும் தன் அடைய வேண்டிய அந்த ஞான வழி, இது மூணுத்தையும் அப்படியே கோல் அடிச்சு நிறுத்தினவங்க இவங்க. பெரிய விஷயங்க. ஒரு சாதாரண ஒருத்தர் அப்படி கடை தரணும்னா ஒரு குடும்பத்துல இருந்தாலே ஐயோ பொண்டாட்டி இருக்குதே, மக்கள் இருக்கிறானே, மகன் இருக்கிறாங்களே, இவங்களை எப்படி இது பண்ணிட்டு நான் எப்படி கடை தருவேன், பொருளுக்கு கலைந்திரும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே, உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் என்று பிதற்றுதேன்னு நம்ம பாட்டு கேட்குறோம் இல்லையா? அப்போ அருளை நாடியவர்கள் எல்லாத்தையும் விடணும்னு தான் தோணுது. ஆனா இவர்கள் இருந்து கொண்டே அதை அச்சீவ் பண்ணாங்க. அச்சீவ் பண்ணிட்டாங்களே. இன்னைக்கு ஊர் மக்கள் உலக மக்கள் எல்லாம் அவர் வந்து வணங்குறாங்க இல்லையா? சித்தியாகி அங்க சமாதி இதுல வந்து அவர் அனுகிரகம் பண்ணின்னு இருக்கார் இல்லையா? அப்போ அச்சீவ் பண்ணியிருக்காங்க.
இதில் இவங்க வந்து வேலைக்கு வேலையை இல்லறத்துக்காக வேலை செய்து கொண்டே செய்தார். பெரியவர் அரை நாள் தறி நெய்ப்பார். தறிக்குழியில் நின்று கொண்டே பஞ்சாட்சரத்தை ஓதி கொண்டே தறி நெய்த்து கொண்டு அரை நாள் குடும்பத்துக்காக, மீதி அரை நாள் இரவு முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டுக்கு மேலே இரவு தூக்கமே இல்லை, சாப்பாடு இல்லை, அப்படியே தவம் நிஷ்டை கூடி ரொம்ப கஷ்டப்படணுங்கய்யா. ரொம்ப கடினமான ஒரு சேவை. அப்படி செய்து அவர்கள் அந்த நிலையை அடைந்தார்கள். இளையவரும் லுங்கி வியாபாரம், தாத்தா அதான் நெசவு தொழில், உயிருக்கு சேதம் வராத ரெண்டு தொழில் ஐயா பெரியவங்க அதுதான் அந்த காலத்துல செய்தாங்க. ஒன்று உணவு விவசாயம், இன்னொன்று உடுத்தக்கூடிய உடை நெசவு. இந்த ரெண்டுத்தினால உயிர்களுக்கு கேடு கிடையாது. இன்னைக்கு இருக்கிற வியாபாரத்துக்காக என்னென்னவோ கெமிக்கல் இது அது எப்படி எப்படியோ வந்துடுச்சு. ஆனால் அன்னைக்கு ரெண்டு ஆதாரமான விஷயங்கள் தான் இவங்க செய்வாங்க. இவங்க வந்து நெசவு தொழிலை கடைபிடித்தார். முன்னோர்கள் வழியாக இந்த Sembakkam கிராமமே நெசவு தொழில் செய்து வந்த கிராமம். அதனால இவங்க வந்து நெசவு தொழிலிருந்து பெரியவர்லாம் தறிக்குழல் நின்று கொண்டே பல பேருக்கு தீட்சை கொடுத்துருக்காரு. தறிக்குழல் நின்றுனே விபூதி கொடுத்து எத்தனையோ பேருடைய பிரச்சனைகளை சரிப்படுத்திருக்காரு. இளைய பொன்னம்பல சுவாமிகள் அந்த லுங்கி வியாபாரம் பண்ணி அதில் அதையும் பார்த்து கொண்டு இந்த நிலையை அடைந்தார்கள். வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா இன்னைக்கு நம்ம கோவிலெல்லாம் பார்க்குறோம் அவ்வளோ ஜனம். அந்த காலத்தில் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா எங்கள் இளையவர் இருக்கும்போது பூஜை ரூமில் இருப்பாங்க. ஊர் மக்கள் ஃபுல்லாக தெரு வரையிலும் கியூ, அந்த விநாயகர் கோயில் வரையிலும் கியூன்னு நின்றுடுவாங்க. இவர் பூஜை முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து நாக்காளி இருக்கு, அந்த நாக்காளி போட்டு அவர் அமர்ந்தாருன்னா ஊர் மக்கள் அப்படியே வந்து அவரை சுற்றி காலில் விழுந்து சிட்டு சிறுநீர். எனக்கு இந்த பிரச்சனைன்னு கேட்க மாட்டாங்க, அவர் விபூதி கொடுப்பார். அது அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் அது சரியாயிடும். அது எல்லாம் நடந்தது இந்த இடத்துல. அவங்க வந்து அப்படி இருந்த ஊரே அசந்து போன வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ரெண்டு பேர் சேர்ந்துன்னு இந்த காலத்துல ரெண்டு பேர் சேர்ந்து எதனா பேசினாங்கன்னா ஒருத்தவங்களை பத்தி குறை பேசுவாங்க. ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை. ரெண்டு பேர் சேர்ந்து பேசினாலே தாத்தாவை பத்தி தான் பேசுவாங்க. ஊர் முழுக்க தாத்தா தாத்தா தாத்தா. இன்னைக்கு நாங்க சொல்லலாம் அவங்க பேரை நாங்க தாத்தா, ஆனா ஊரே தாத்தான்னு. அவங்க எல்லாத்தையும் கடந்தாங்க இல்லையா, எல்லாருடைய பிரச்சனையும் தீர்த்தாங்க. தான் குடும்பம்னு பார்க்கல, ஊருக்காக வாழ்ந்த மகான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறாங்க. அது எல்லாம் நடந்தது இந்த இடத்துல தாங்க. திருச்சிற்றம்பலம். தந்தையும் நீயே தாயும் நீயே சர்க்குருநாதனும் நீயே, சிந்தையும் துருகித் தேடி Sembakkam தேசிகன் உருவையும் கண்டேன், பைந்தமிழ் எமக்கருள் பொன்னம்பலவனே பரமதேசிகனே. அடுத்தது சென்னல் விளைகின்ற Sembakkam நன்னகரில் கண்ணல் மொழி பேசி கருணையோர் வடிவாகி இன்னல் பல போக்கி இல்லறத் துறவியனும் செம்பை பொன்னம்பல சர்க்குருநாதனின் மலரடிக்கு சரணம் சரணங்களே.